ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே பயங்கரமாக வீட்டிலலாம் விளக்கேற்றிட்டு இருப்பீங்க அப்படின்னு நல்லா தெரியும். ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதிகமாக
So first of all Karthigai தீபத்தில் அன்னைக்கு எங்கள் பெரிய பொண்ணு என்ன பண்ணுறாங்கிறத பார்த்து வந்துருமா? பாருங்க. ஸோ இவங்க தான் எங்கள் வீட்டு பெரிய பொண்ணு. என்ன மேடம், கார்த்திகை தீபத்துக்கு தான் கிளம்பிட்டு இருக்கீங்களா? என்ன இன்னைக்கு பொழுதுக்குள்ளே கிளம்பிடுவீங்களா இல்லை எப்படி நாளைக்கு தான் கிளம்புவீங்களா? ஆக்சுவலி இன்னைக்கு தான் கார்த்திகை தீபம்னு நான் நினைக்கிறேன். இந்த 3 நாளே இன்னைக்கு கிளம்பிட்டே இருப்பீங்களா?
தெரியல என்ன ஆமா பைத்தியம்
சீக்கிரமாக கிளம்பி வாடி என் டுமிலு, போய் விளக்கேற்றணும்ல செல்லம்.
முடியல, விளக்கே வைக்கிற விளக்கே
சீக்கிரம் வரீங்களா? அடுத்து பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு அடுத்த மகாராணி அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்களே, வீட்டு எஜமானி அம்மான்னு சொல்லுவாங்க அவங்கள.
பெரிய
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இவங்க தான் வீட்டு எஜமானி அம்மா. என்ன மேடம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரே புகை மூட்டத்தோடு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Very good. So என்ன நீ KarthigaiDeepam அப்படின்னா என்னடா அது?
கார்த்திகை தீபம்னா நம்ம Tiruvannamalai யில சிவபெருமானுக்கு பெரிய தீபம் ஏத்துவாங்க, அதான் மகாதீபம்.
ம், ஆமாம், மகாதீபம்.
அது வந்துட்டு நம்ம எல்லாருமே கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல
ஸோ எத்தனை விளக்கு ஏற்றுவீங்க? ஏதாவது கணக்கு இருக்கா? மற்றபடியில் ஏற்றணும், ஒன்றா ஏற்றலாம், அவங்க தகுந்த மாதிரி.
ஒத்தப்படியில ஏத்தணும். அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு வேணும் ஏத்தலாம்.
ஓகே, இதுதான் உங்கள் வீட்டு பூஜை ஏரியா? சாரி, எங்கள் வீட்டு பூஜை.
உங்க வீட்டு பூஜை எப்ப நீங்க வேற குடும்பம் பாடுங்க.
அதானே இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பூஜை ஏரியாவில். ஸோ போன வருஷம் வந்து எங்கள் அம்மா இருந்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு இது. இந்த வருஷம் எல்லாமே எங்கள் மனைவி தான், என் மனைவி தான் செஞ்சிட்ருக்காங்க. A to Z இல்லை. இப்போ பாருங்க, இன்னொரு முக்கியமான ஒரு விஐபி உங்கள் வீட்டில் நான் அறிமுகப்படுத்தட்டுமா? டன் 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 இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க.
நான் இங்கே உட்காந்துருக்கேன், Decoration பண்ணுறேன்.
Excuse me, what are you doing? டெக்கரேஷனா?
ஆமாம், இன்னைக்கு வந்து விளக்குக்கு பர்த்டே.
என்ன டெக்கரேஷன்? விளக்குக்கெல்லாம் படுத்துட்டேவா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு அதில் ஏற்றி அதுக்கு வந்து செலப்ரேஷன் பண்ணுறோம்ல.
இது என்னடி புதுசாக இருக்கு. ஆ ஆமாம்.
ஸோ இன்னைக்கு விளக்குக்கு பர்த்டே.
ஸோ இதுதான் அந்த டெக்கரேஷனா?
அதான் அதுக்கு வந்து ஆமாம், கேக் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி இது விளக்குக்கு டெக்கரேஷன்.
வாவ், சூப்பராக தான் இருக்குது. எல்லா விளக்கும் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
அடா, இந்த ஐடியா யார் கொடுத்தது உங்களுக்கு?
நானே யோசித்தேன்.
அதுக்கு தான் உனக்கு இது இருக்குமே, மூளை வேணுமே, அது இருக்கா உனக்கு? என்ன இப்படி மாதிரி?
இருக்குப்பா.
ஏ பொய் சொல்லாத, எனக்கு தெரியாதா?
ஆ,
ஆ, மூளை இருக்காமே. சரி, எத்தனை விளக்கு ஏற்றுறீங்க நீங்கள்? எத்தனை விளக்கு ஏற்றுனீங்க?
நான் வந்து 2-3 தான் ஏற்றிருப்பேன்.
மீதெல்லாம் அம்மா தானே ஏற்றுனாங்க.
ஆமாம், ஏற்றுனாலும் திட்டுறாங்க இந்த மாதிரி.
ஓகே. ம், ஏற்றுனாலும் அம்மா கையில் சுட்டுப்பீங்கிற பயத்தில் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், சுட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் டெக்கரேஷன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி சரி, நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட வாசலில் 2 தெளிச்சிருக்காங்க, ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு 5 விளக்கு ஏற்றிட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் இங்கே எங்கள் வீட்டில் ஆமாம் வாங்க, அது பரவாயில்ல சம்பளம்.
அங்கே அந்த ரோலஸ்லாம் ஏற்றிருக்காங்க.
இப்போ பாருங்க, ஆமாம் ஆமாம்,
ஓ, டெக்கரேஷன் நடந்துட்டு இருக்காங்க எல்லா விளக்குக்கும். ஓ
ஆமாம், இன்னைக்கு விளக்குக்கு பர்த்டேல, அதான்.
அங்கே ஒரு 3 விளக்கு. ஸோ இதுதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் அழகாக ஒரு கோலம் போட்டது.
ஓ,
கோலம் போட்டது யாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
உங்க பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணு தான், என் பெரிய பொண்ணு தான் கோலம் போட்டிருக்காங்க. ஸோ இதை அப்படியே நேர் வியூவில் காட்டுறேன் பாருங்களேன்.
பட் ஆக்சுவலா நம்ம கொஞ்சம் களைச்சாச்சு. அவ நல்லா தான் போட்டிருந்தா.
அழகாக போட்டிருக்காங்க உள்ள. சே, இது மாதிரி கோலம் போட்டு அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ் வச்சு அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஸோ அது வந்து நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. வாவ், இதுதான் டோட்டல் வியூ. செம்மையாக இருக்குல்ல? இந்த பாருங்க, அப்பப்போ விளக்கில் காற்றுல பயங்கரமாக அணைஞ்சிக்கிட்டே இருக்கா.
அழகா இருக்கு.
அதனால் என் சின்ன பொண்ணுக்காக தான் வேலை. பக்கத்துலேயே நின்று எங்கெங்கெல்லாம் அணையுதோ அதெல்லாம் கரெக்டாக ஏற்றி விடு அப்படின்ட்டு எங்கள் வீட்டு எஜமானி அம்மா உத்தரவு போட்டாங்க.
ஆமா,
அதை வந்து மீள முடியாமல் பாவம் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்கிறேன்.
நான் எங்க
இந்த எனக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் ரொம்ப பிடிச்சது, அழகாக கோலம் போட்டு அந்த கோலத்தில் இருந்து நம்ம ஊர்லலாம் அந்த விளக்கில் நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய விளக்கு வைப்போம், குத்து விளக்கு முறை வைப்போம்ல.
நமக்கு இந்த வருஷம் வேணாம், நெக்ஸ்ட் இயர்ல இருந்து பண்ணலாம்.
வேணாம். ஆமாம், ஏன்னா அம்மா இறந்ததுனால நம்ம பெருசாக பண்ணக்கூடாது.
பெருசா இல்ல, பெருசா பண்ணக்கூடாது.
பட் இருந்தாலும் பிள்ளைங்க ரொம்ப ஆசையாக கேட்டாங்க, என்னன்னு பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ அவங்களோட சந்தோஷத்துக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு செலிப்ரேஷன். ஓகே அங்க செம்மையாக பண்ணிகிட்ருக்கடா நீ. என்னமோ பண்ணுறீங்க, என்னமோ பண்ணுறா, என்ன பண்ணுறான்னு தெரில. ஆனால் விளக்கை சுற்றி பூவெல்லாம் வச்சு அந்த விளக்கை டெக்கரேஷன் பண்ணுறான்.
சரி, பூ எடுத்துக்கோ, பூ எடுத்துக்கோ,
இதில் என்ன பெரிய குடும்பம்னா, நீ எல்லா விளக்கும் செஞ்சு முடிப்ப, டைம் ஆயிரும், எடுத்து வச்சிடணும்.
ஆஹா,
அந்த மாதிரி தான் ஆக போகுது பாரு.
நான் போட்டோ கூட எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆமாம்,
பூ எடுத்துக்கோ, பூ வேணாம்.
பர்த்டே சொன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்க.
சரிங்களா? அது ஒரு ஜாலியாக இருக்குல்ல, ஒரு சந்தோஷமாக இருக்குல்ல. ஒன்றும் இல்லை, எப்பவுமே விளக்கேற்றுறது ஒரு விஷயந்தான்.
விளக்குக்கு பர்த்டே
அதை தான் சொன்னேன், இன்ட்ரடக்ஷனே அப்படி தானே. விளக்குக்கு இன்னைக்கு பிறந்தநாளா, அதனால பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா.
ஹாப்பி பர்த்டே டு விளக்கு.
ஹாப்பி பர்த்டே டு விளக்கா. ஐயோ.
Happy birthday.
So வீட்டு அப்பார்ட்மெண்ட்டில் எல்லார் வீட்லேயும் அங்கங்கே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. என்ன அங்கங்கே ஏற்றிருக்கு. ரைட். ஸோ அதுதான் இப்போ வந்து சின்ன பாப்பா தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அழகா படுத்துறேன்.
பெரியவங்க பெருசாக அது வர மேக்கப் போட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க மேக்கப் போட்டுட்டு இங்கே வருவாங்க, விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளே இருப்போம்.
ஆமா,
அதுக்கப்புறம் என்னங்க மம்மி அப்படிங்குவா. அப்புறம் என்ன இவ்வளோ நேரம் பண்ணா? இல்லை தமிழ் 6 மணிக்கெலாம் வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் போட்டோம். கிளம்புறாங்க கிளம்புறாங்க கிளம்புறாங்க, அவ்வளோ நேரம் கிளம்புறாங்க. இவங்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? இந்த அம்மா தான் போவோம்.
Decoration decoration decoration.
இல்லை நல்லா இருக்குடா இன்னைக்கு. போன வருஷம் கூட பெருசாக இன்வால்வ் ஆகலை, ஆனால் இந்த வருஷம் நல்லா இன்வால்வ் ஆகி பண்ணால் நல்லா செஞ்சிட்ருக்கா. இல்லை சூப்பர்.
வந்துட்டாங்க.
இந்த பாருங்க பெரிய மேடம் வந்துட்டு இருக்காங்க. மணமகளே மணமகளே வா, கொஞ்சம் அணைஞ்சி வச்ச விளக்க ஏத்த வைக்க வா வா.
வா வா,
எல்லாம் முடிஞ்சிருச்சுல?
எல்லாத்தையும் ஏத்தி போட்டோம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த விழாவை முடிச்சுக்கிறோம். எல்லா விளக்கெல்லாம் எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஓகே, என் பெரிய பொண்ணு வந்து அட்டன்ஸ் பண்ணிட்டாங்க. எத்தனை மணிக்கு கிட்ட? 6 மணிக்கு தான் பிளான் போட்டோம். பட் ஆனால் கொஞ்சம் தான் லேட்டு, 8:30 மணி தான் ஆகுது. இல்லை 8:30யா?
7 மணி தான் ஆகுது. 1 hour தான் லேட்டா? சே, ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு அடிச்சிடலாம். சரி, இப்போ எப்படி இப்போயாவது விளக்கு ஏற்றுற மாதிரி ஐடியா இருக்கா?
மாட்டிக்கிச்சு.
ஓ, இதை எடுக்கணும்ல, அதுக்கு இன்னொரு 1 hour ஆயிரும். பண்ணிட்டு இருக்கேன். என்னது இல்லை, நாங்களாம் இங்கே வேலை பண்ணிட்டு விழா எடுத்துட்டு இருக்கோம். நீ என்னென்ன டீ குடிச்சிட்டு நிற்கிற?
இல்ல, ஆயில்.
ஆயிலெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டே இப்போ.
ஐயோ, விளக்கு அமைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எண்ணெய் ஊத்துறதுக்காக வச்சுட்டு இருக்கேன்.
ஓ, நீ கையில் விளக்கு வச்சுன்னா விளக்கு அமையாதா? இது என்ன புது புதிரா இருக்கு?
என்னங்க காத்துல அமைஞ்சிருச்சுன்னா அதுக்காக நான் எண்ணெய் வச்சுட்டு நிக்கிறேன்.
ஓ, இப்போ நீ கையில் என்ன வச்சா அங்கே காற்றுல அணையாது, அப்படி தானே சொல்ல வர?
ஆமா ஆமா,
அப்படி சொல்லு. என்னடி சொல்ல, அதை விட்டு தள்ளுங்க.
அப்படியே விட்டு போ.
இன்னைக்கு ஒரு நாள் தான் பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியுது, பூவெல்லாம் வச்சிட்டு இருக்கு.
அழகு.
இன்னும் உங்க டெக்கரேஷன் முடியலையா?
முடியலையே. நான் இப்பதான் இந்த சைடுக்கு வந்திருக்கேன், இன்னும் அந்த சைடு இருக்கே.
பர்த்டே செலிப்ரேஷன் கேக்க காணோம்.
கேக் வாங்கிட்டு வாங்க, வச்சு தரேன். விளக்கு எப்படி கட் பண்ணும், அது நம்ம தான் பிடிச்சி கட் பண்ணி விடணும்.
நீ அதுக்கு தானே பர்த்டே பிளான் பண்ற?
உலகத்திலே கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு கேக்கு வச்சு என்ன விளக்குகள்லாம் பர்த்டேன்னு சொன்ன ஒரே ஆள் இவ தான் நல்லா இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு தானே விளக்கெல்லாம் ஏற்றி சந்தோஷமா கொண்டாடுறோம்.
கேக்கையும் வெட்டிட்டு இருக்கு. நான் அது வேணா உண்மைதான். பரணியில் ஒரு வருஷம் சும்மா கிடக்கும். கரெக்டாக இன்னைக்கு தான் அதை குளிக்க வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம்லாம் பண்ணுறோம். அப்போனா அதுதான் உண்மை இல்லை?
வாங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா?
வாங்க
வாங்க வெளில.
எவ்வளோ நேரம்
வாங்க, ஆல்ரெடி நான் தான் welcome பண்ணிட்டேனே. Please welcome, please come to
Our channel
my home celebration.
இந்த படத்துல வர ஹீரோயின்ஸ் கணக்க என் பொண்ணு இப்பதான் வெளில வந்திருக்கா.
ஆமாம், இன்ட்ரோடக்ஷன் வேணும்
இன்ட்ரோடக்ஷன் உனக்கு கேவலமான இன்ட்ரோடக்ஷன்.
பாப்பா. இந்த இது போன வருஷம் கார்த்திகை தீபத்தானே அதை இந்த பாட்டு பண்ணோம். என்னது, எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை சூப்பராக பண்ணோம்ல. சரி, இந்த வருஷம் என்ன பாட்டு மேக் பண்ணலாம்? ஏதாவது பாட்டு ஐடியா இருக்கா? இப்போ பாரு, சூப்பரான பாட்டு ஏதாவது சொல்ல போகிறேன்னு நினைக்கிறேன். என்ன பாட்டு? ரத்த கொதிப்பா? என்னடி
ரத்த கொதிப்பா?
ஏன் கார்த்திகை தீபத்துக்கு பாட்டு கேட்குற மாமனாருக்கு ரத்த கொதிப்புன்னு என்னை பார்த்து பாடுறா? மாமனாருக்கு ரத்த கொதிப்பா? நல்லா இருக்குல்ல?
எட்டு விளக்கு.
சரி, ரைட்டு, ஓகே. இன்னைக்கு என்ன செலிப்ரேஷன் மக்களுக்கு அப்படியே எல்லாரும் வாழ்த்து சொல்லிடலாமா?
ஆமா,
கம்பைண்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.
நீ சொல்றது கார்த்திகை தீபத்துக்கே காதுல விழுவாது, மக்களுக்கு எப்படி காதுல விழும்?
கார்த்திகை திருமண
கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீப திருநாள் வாழ்த்துக்கள்.